முக்கிய செய்தி, ராமஜெயம் கொலை வழக்கில் புலன் விசாரணை அதிகாரிகள் மாற்றப்பட்டிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்பொழுது ராமஜெயம் கொலை வழக்கில் அதிகாரிகள் மாற்றப்பட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலையை விசாரிக்கக்கூடிய சிபிஐயின் புலன் விசாரணையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததால் சிபிஐயிடமிருந்து மாற்றி தமிழக காவல்துறை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என ராமஜெயத்தின் சகோதரர் ரவிச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சிபிசிஐடி டிஜிபி கண்காணிப்பில் தூத்துக்குடி எஸ்பியாக இருந்த ஜெயக்குமார் உள்ளடக்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த எஸ்ஐடி சார்பில் தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் இடைக்கால விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்து வருகிறது. இந்த வழக்கானது நீதிபதி சுந்தர்மோகன் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது தமிழக காவல்துறையின் சார்பில் ஆஜரான மாநில தலைமை அரசு குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா இந்த வழக்கில் பல்வேறு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு கொலைக்கான உள்நோக்கங்களும் ஆராயப்பட்டு புலன் விசாரணை நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் தூத்துக்குடி எஸ்பியாக இருந்த ஜெயக்குமார் திருவாரூர் மாவட்ட கண்காணிப்பாளராக மாற்றப்பட்டாலும் தொடர்ந்து தொய்வின்றி புலன் விசாரணையானது சென்று வருவதாகவும் தற்போது அவர் கடலூர் மாவட்ட எஸ்பியாக பணியாற்ற செய்திருப்பதால் புலன் விசாரணை பாதித்துள்ளதாகவும் அவருக்கு பதிலாக திருச்சி அல்லது திருச்சி அருகில் உள்ளவர்களை புலன் விசாரணை அதிகாரிகளாக நியமித்தால் வழக்கின் புலன் விசாரணைக்கு எளிதாக இருக்கும் எனவும் கூறியிருக்கிறார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சுந்தர்மோகன் கடலூருக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்ட ஜெயக்குமார் எஸ்பிக்கு மாற்றாக திருச்சி டிஐஜி, தஞ்சாவூர் எஸ்பி ஆகியோரை கூடுதலாக நியமித்து ஏற்கனவே இருக்கக்கூடிய எஸ்ஐடி அதிகாரிகளோடு புலன் விசாரணை செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.